Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு நியூ ஜாப் அப்டேட் தான். தமிழ்நாட்டில் இருக்க கூட்டுறவு வங்கியிலேருந்து 50 ஜூனியர் அசிஸ்டன்ட், அதாவது அசிஸ்டன்ட் உதவியாளர் பணிக்காக ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது என்னையிலேருந்து அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து 11ஆம் தேதி தான் வந்திருக்கு. இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இது வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மொத்தம் 50 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதோட அஃபிஷியல் டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இதோட சம்பளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 32,000லேருந்து 96,000 வரைக்கும் இருக்குது. இது வந்து உதவியாளர் போஸ்டிங்க்கு. ஸோ நிறுவனத்தின் பெயர் என்னென்னா கூட்டுறவு வங்கியில தான் இந்த ஜாபு. ஸோ முக்கியமான டீட்டெயில் பார்த்துறேன். இந்த பிடிஎஃப் கடைசியாக எப்படி உங்களுக்கு கொடுக்கணும்னு கொடுத்துறேன். இது பேஜ் நிறையா இருக்குது, நீங்கள் ஒரு தடவை கோத்ரூ பண்ணிக்கோங்க கடைசியாக. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அப்படியே பாஸ் பண்ணி இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ சீட்டுன்னு. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிசிலேருந்து ஆரம்பித்து ஜென்ரல் எல்லாத்துக்குமே இதில் இடஒதுக்கீடு வந்துருச்சு. ஸோ இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்கள் கேட்டகரி இதில் எதில் வருது, அதில் வேகன்சி இருக்கா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு சில இதுக்கெல்லாம் 6 வேகன்சி கூட கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக 50 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட சுருக்கம் என்ன, இப்போ பிசிலேயே ஓபிசிஎம் என்னன்னா இஸ்லாமியர், அதான் முஸ்லீம் இல்லாதவங்க, பிசிஎம்னா முஸ்லீமு. ஸோ அந்த மாதிரி அதோட எக்ஸ்பிளனேஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு உங்களோட கம்யூனிட்டி பொறுத்து எல்லாத்துக்குமே ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ பேசிக்காக எல்லாத்துக்குமே 18 வயசுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரியில் பிசிஎம் இதில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 32 வயசு அப்படி உச்சவரம்பு 32 வயசு. இவங்க எல்லாத்துக்குமே வந்து சலுகை கொடுத்துருக்குறாங்க. ஸோ 42 வயசு யார் யாருக்கு, அதுலேயே நீங்கள் வந்து ப்ரியாரிட்டி லிஸ்ட், இப்போ முன்னாள் இராணுவத்தில் இருந்தீங்கன்னா 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு. ஸோ மீதி இருக்கவங்களுக்குலாம் என்ன அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிஎஸ் அந்த மாதிரி இதுலேயே வந்து உட்பிரிவு கேட்டகரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பே இல்லை, 18 வயசுக்கு மேலே இருக்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த இதில். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சான்று வேணும் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிறந்த தேதிக்கு வந்து நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ப்ரூஃப் அது வந்து என்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா அதுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் இன்க்ளூட் பண்ணலாம். அப்புறம் 10th 12th mark list, so அந்த வேறு ஏதாச்சும் டீட்டெயில் இங்கேயே பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ், அதுக்கு பதிலாக இல்லைன்னா மாற்று சான்றிதழ் ஏதாச்சும் கொடுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட், ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட் தான் பேசிக்காக கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, நீங்கள் 10th படிச்சிருக்கணும், அப்புறம் 12th முடிச்சுட்டு 3 வருஷம் கோர்ஸ் மினிமம் பண்ணியிருக்கணும், 3 வருஷம் இல்லை 4 வருஷம், இதுதான் பேட்டர்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு டிகிரி படித்தவங்கள என்னென்ன இது எல்லா டீட்டெயிலும் இங்கே இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கும் இருக்குது. ஸோ நார்மலாக பேச்சுலர் டிகிரி முடித்தவங்களுக்கும் இருக்குது. ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். வேக்கன்சி எவ்வளோ எவ்வளோ இருக்குது உங்களோட கேட்டகரியிலன்னு பார்த்துக்கோங்க. ஸோ மொத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 50 இருக்குது. ஸோ இதோட பேசிக் இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் 10th படிச்சுட்டு +2 முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற கேட்டகரியில தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன இப்போ பிகாம், என்ன எம்காமுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே நான் வீடியோவில் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஏன்னா நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி கீழே போயிட்டே இருக்கும். ஸோ ஃபீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த எஸ்சி எஸ்டி அந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு 250 ரூபா, மீதி எல்லாருக்கும் 500 ரூபா பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிட்டு இது பண்ணுங்கள். நான் எப்படி என்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிறதும் சொல்லிடுறேன். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். மொத்தம் 200 மார்க்குக்கு. ஸோ அதிகபட்ச மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 170 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நேர்முக தேர்வு வந்து 30. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 200 கொஷின்ஸ் இருக்கும் 3 மணி நேரத்தில். எவ்வளோ மார்க்குக்குன்னா 170 மார்க்குக்கு. அது இல்லாமல் இன்டர்வியூவில் 30 மார்க். ஸோ டோட்டல் மார்க் வந்து 200. ஸோ இதுதான். ஸோ மற்றபடி பேசிக்காக மீதி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இங்கே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். மொத்தம் 60 பேஜ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஆல் the best. யார் யாரெல்லாம் எலிஜிபிள்.